Yes, not to assume charge. Yes. So both can cooperate for the speedy disposal. We'll hear the applications on 18.
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். அனைத்து தரப்பு மக்களும் ஆவலுடன் எதிர்பார்த்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் கடைசி கட்ட தேர்தலுக்கான வழிவகை வாசல் திறந்துள்ளது. நேற்றைய தினம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஜஸ்டிஸ் தனபால் அவர்கள் அந்த தீர்ப்பை மிக தெளிவாக வழங்கியிருக்கிறார்கள். அதாவது 18ஆம் தேதிக்கு என்ன பண்ணிருக்காங்க, வாய்தா போட்டிருக்காங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த 16ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற அந்த கடைசி கட்ட தேர்தலுக்கு தடை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதாவது லே செயலர், பொருளாளர், கிளரிக்கல் செக்ரட்டரி மற்றும் உதவி தலைவர் இவங்களுக்கு என்ன பண்ணலாம், தேர்தல் நடத்தலாம்னு சொல்லிட்டாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அந்த தேர்தல் வெற்றி பெற்றதை பத்தினா அறிவிக்கலாமா அறிவிக்க கூடாதா அப்படிங்கிறது ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்குன்னு சொல்றாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னது போல முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக அறிவித்து விடுவார், யார் லே செக்ரட்டரி அப்படிங்கிறத சொல்லிடுவாரு. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பொருளாளர் எடுப்பது மற்ற பதவிகளுக்கு நமது கமிஷரி வரப்பிரசாத் ஐயா அவர்கள் வர வேண்டும். வருவாரா என்று தெரியவில்லை, இதுவரைக்கும் வருவதாக தகவலும் இல்லை. இந்த நீதிமன்ற தீர்ப்புல அதாவது நீதிபதி தனபால் அவர்கள் வந்து ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா செஞ்சிருக்காங்க. அது என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்னது போல தனபால் ஐயா வந்து பாத்தீங்கன்னா நமது நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களுக்கு மிகவும் நெருக்கமான ஒருவர். அதனால பாத்தீங்கன்னா இந்த திருமண்டல தேர்தல்கள் மற்றும் திருமண்டல நிர்வாகி என்ற பொறுப்பில் இருந்து ஐயாவை எப்படியாவது அதாவது காப்பாற்றி விட வேண்டும் என்று நினைத்திருக்கேன்னு தான் சொல்லலாம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா வக்கீல்களுடைய ஆர்குமெண்ட் ரொம்ப காரசாரமா இருந்த போதும் நீதிபதி ஐயா வந்து பாத்தீங்கன்னா எப்படியாவது முன்னாள் நீதிபதி ஐயை காப்பாற்றி என்ன பண்ணுங்கிறது அழைத்து சொல்லிவிட வேண்டும் என்று ஒரே நோக்கத்துல தான் பாத்தீங்கன்னா இந்த தேர்தல் நடத்திவிட வேண்டும் என்று சொல்லியிருப்பதற்காகவே நான் கருதுகிறேன். ஏன்னா அந்த வழக்கு விவாதங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அவர் வந்து எப்படியாவது இந்த தேர்தல் நடத்திட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் நமது ஐயாவுடைய நிலைப்பாடு இருந்துச்சு. ஸோ அது நடந்திருக்கிறது. நீங்கள் வந்து பாத்தீங்கன்னா வருகின்ற 16ஆம் தேதி திங்கட்கிழமை அந்த தேர்தல் நடைபெறும். அதுல எந்த விதமான தங்கு தடையும் இல்லை. ஆனா வந்து நடந்த பிறகு என்ன நடக்க போகிறது என்பதுதான் மிகப்பெரிய விவாதத்திற்கு இங்கு வந்திருக்கிறது. காரணம் வந்து பாத்தீங்கன்னா சினாடு, நமது தென்னிந்திய திருச்சபை நிர்வாகம் வந்து பாத்தீங்கன்னா இங்கு இந்த நடக்க போகின்ற தேர்தலை அங்கீகரிக்குமா என்பதே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. நான் எதற்காக இதை சொல்கிறேன் என்றால், முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களால் பதவி நீக்கம் செய்யப்பட்ட ஆயர் திரு டேவிட் ராஜ் அவர்களுடைய அந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா சினாடு தான் பரிசீலனை செய்தது. ஆனால் மாடரேட்டர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அந்த எடுத்த நடவடிக்கையை வந்து பாத்தீங்கன்னா செல்லாது என்று அறிவித்திருக்கிறார்கள். அதாவது முன்னாள் நீதிபதி அவர்களால் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆயர் மேல வந்து எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க முடியாது என்று சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனாலதான் பாத்தீங்கன்னா நான் சொல்றேன், இந்த தேர்தல் நடவடிக்கைகளையும் நீதிபதி ஐயா நடத்தினதை கண்டிப்பாக நமது சினாட் அமைப்பு அங்கீகரிக்குமா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குரிய. அதனாலதான் ஐயாட்ட நான் கேட்கும்போது சொன்னாங்க, நான் வந்து நடத்திடுவேன், அதுக்கப்புறம் வந்து அவர் வரப்பிரசாத் வந்தாலும் சரி வரலாம் சரி, யார் ஜெயிச்சிருக்காங்களோ அவங்ககிட்ட என்ன பண்ணுவாங்க கொடுத்துட்டு போயிருன்னு சொல்லியிருக்காங்க. வெற்றி பெற்றவங்க என்ன பண்ணுவாங்க, நாங்க தான் வந்து நிர்வாகத்துல வரேன்னு சொல்லுவாங்க. உடனடியாக என்ன பண்ணுவாங்க, சினாட் அமைப்பு வந்து என்ன பண்ணுவோம், அங்க வந்து ஒரு கமிட்டியை போடும், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியை போடும், அவர்கள் தான் நிர்வாகம் செய்வாங்கன்னு சொல்லி இந்த வழக்குகள் விசாரணைகள் அனைத்தும் நிறைவு செய்த பிறகுதான் என்ன பண்ணுவோம், அங்க வந்து எந்த நிர்வாகமும், அதாவது முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் நடத்தி இந்த தேர்தல் செல்லுபடி ஆகுமா ஆகாதா என்று தீர்ப்பு கொடுத்த பிறகுதான் உள்ள வரணும்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, சினாடு வந்து ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. அது போல அதற்கு பிறகு உடனடியாக வந்து பாத்தீங்கன்னா கமிஷனர் அவர்கள் என்ன பண்ணுவாங்க, பொறுப்பெடுத்துருவாங்க. ஸோ அதனால வந்து எந்த ஒரு அமைப்பினர், அதாவது லே செயலர் தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் அவருடைய பதவி வந்து உடனடியாக வந்து அமலுக்கு வருமா என்பது மிகப்பெரிய ஒரு மில்லியன் டாலர் கேள்விக்குறிதான். சரி, இது எப்படியோ அந்த 16ஆம் தேதி நடைபெறப் போகின்ற தேர்தலில் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மீட்பு இயக்கம் நிச்சயமாக களம் காணுகிறது. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. முன்னாள் டிஎஸ்எஃப் நிர்வாகம் வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் வருமா வராதா என்று தெரியவில்லை. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கடைசி கட்ட நம்பிக்கை, இறுதி கட்ட நம்பிக்கை அனைத்தும் வந்து தேர்தல் நிறுத்தி விடுவோம் என்று நீதிமன்றத்தை நாடிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் தேர்தல் தற்பொழுது நிறுத்தப்படவில்லை. இது வந்து தேர்தலில் நிற்க போறாங்களா இல்லையான்னு தெரியல. அவர்கள் நின்றாலும் நிற்கவில்லை என்றாலும் ஒரு அணியினர் வந்து பார்த்தீங்கன்னா தாங்கள் இப்பொழுதே வெற்றி பெற்றதாக நினைத்து அதிகார துஷ்பிரயோகங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே நிச்சயமாக அவர்களுக்கு எதிராக திருமண்டல மீட்பு இயக்கம் களம் காண்கிறது. அது யாரு எதுன்னா நீங்க கேட்கக்கூடாது. நான் ஏற்கனவே சொன்னது போல பாத்தீங்கன்னா இந்த திருமண்டலத்தை ஆட்சி செய்ய போகிற லே செயலராக இருந்தாலும் சரிதான், பேராயராக இருந்தாலும் சரிதான், இது ஒரு ஊழியம். அவர்களுக்கென்று இங்க எந்த மேன்மையும் கிடையாது. தமிழ்ல சொல்லுவாங்களான கொம்பா முளைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த லே செயலருக்குலாம் பாத்தீங்கன்னா எந்த விதமான அதிகாரம் கிடையாது. கமிட்டி என்ன சொல்லுதோ அதை நிறைவேற்றணும். அவங்க பின்னால ஒரு 10 கார்ல போறது, கறி சோறுங்கிறது, போற இடத்துல எல்லாம் அந்த சால்வை போடுறது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முற்றிலுமாக நிறுத்தப்பட வேண்டும் என்றால், இங்கு வந்து ஆண்டவரின் ஆள்கைக்குள் வர வேண்டும் என்றால் திருமண்டல் மீட்பு இயக்கத்தால் மட்டும்தான் முடியும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு சைக்கிள் கிட்டு மாதிரி ஒரு ஆள் தான் என்ன பண்ண போறாரு, வரப்போறாரு. அவருக்கென்று பாத்தீங்கன்னா தனியாக எந்த விதமான முக்கியத்துவம் நாங்களும் கொடுக்க போவதில்லை, நீங்களும் கொடுக்க வேண்டாம் என்று இப்பொழுதே நாங்கள் உறுதி கூறுகிறோம். ஸோ தற்சயம் வந்து பார்த்தீங்கன்னா சில உறுதிமொழிகளை நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருமண்டல பெருமன்ற உறுப்பினர்கள், வாக்களிக்க போகின்ற திருமண்டல பெருமன்ற உறுப்பினர்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறோம். அதுபோல திருமண்டல மக்களும் நீங்கள் தயவு செய்து உன்னிப்பாக கவனியுங்கள். இது போன்று ஒரு அம்சத்தை நாம் கொண்டு வந்தால் அனைத்து திருமண்டலங்களுக்கும் நாம் ஒரு முன்மாதிரியாக இருப்போம் என்பதில் எந்த விதமான ஐயமும் இருக்காது. நான் தற்பொழுது அந்த வாக்குறுதிகளை நான் உங்களுக்கு வழங்குகிறேன். திருமண்டல மீட்பு இயக்கத்தின் தேர்தல் அறிக்கைகள். முதலாவது மிக முக்கியமான ஒரு அறிக்கை, ஓய்வு பெற்ற ஆயர்கள் தலைமையில் திருமண்டல தேர்தல் சீரமைப்பு துறை அமைக்கப்பட்டு ஞான ஸ்நானம் திடப்படுத்தல் பெற்ற அனைவருக்கும் புகைப்படத்துடன் கூடிய சிப் பொருத்தப்பட்ட டிஜிட்டல் திருமண்டல வாக்காளர் அடையாள அட்டை வழங்கப்பட்டு திருமண்டல மக்கள் அனைவரும் பணம் கட்ட தேவையில்லை. இங்க வந்து பணமே நீங்க கட்ட வேண்டாம். நீங்க வந்து என்ன பண்ணணும், நமது திருமண்டலத்துல ஏதாவது ஒரு ஆலயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஞானஸ்நானமும் திடப்படுத்தல் இருந்தா போதும், வாக்குரிமை வழங்கப்படும். ஸோ இது இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த அட்டையில வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய புகைப்படம் இருக்கும். எப்படி வந்து பாத்தீங்கன்னா இந்திய தேர்தல் ஆணையம் வந்து பாத்தீங்கன்னா அனைவருக்கும் வந்து வாக்காளர் அடையாள அட்டை வழங்கியிருக்கிறதோ அது போல திருமண்டல தேர்தல் அடையாள அட்டை வழங்கப்படும். அந்த சிப் இருக்கும். அந்த சிப்ல பாத்தீங்கன்னா ரொம்ப மைன்யூட்டா நிறைய விஷயம் இருக்கும். உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, எந்த சேகரம், எந்த சபை எல்லாம் வந்து என்ன பண்ணும் அப்டேட் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா கணினியோடு இணைக்கப்பட்டிருக்கும். ஸோ அதனால நீங்க எவ்வளவு காணிக்க கொடுக்குறீங்க அப்படிங்கிறது கூட என்ன பண்ணும், உங்க எத்தனை சோசர கணிகள் எவ்வளவு கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறது கூட என்ன பண்ணும், நமது அந்த சேகர அலுவலகத்துக்கு வந்து அங்க பாத்தீங்கன்னா கணினி மயமாக்கப்பட்டு அதுக்குன்னு தனியாக ஒரு அதிகாரி நியமிக்கப்பட்டு எல்லாம் வரவு செலவு வைக்கப்படும். ஸோ எனவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓட்டுரிமை இருக்குதா இல்லையான்னு சொல்லி தேர்தல் வரும்போது மட்டும் என்ன பண்ண வேண்டியதில்லை, நீங்க தேட வேண்டியதில்லை. உங்களுடைய மொபைல், அதாவது கைபேசிக்கு எல்லா தகவலும் வந்துடும். நீங்க வந்து 1000 ரூபாய் கொடுத்தாலும் உடனடியாக என்ன பண்ணும், பில் செய்யப்பட்டு நீங்க 1000 ரூபாய் கட்டுறீங்கன்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு டிஜிட்டலைஸ்டு செஞ்சிடலாம். குறிப்பாக பாத்தீங்கன்னா அதை வந்து நீங்க உங்க பாக்கெட்ல வச்சுட்டு சர்ச்சுக்குள்ள என்ட்ரு ஆனா கூட பாத்தீங்கன்னா என்ன பண்ணும், உங்களுக்கு ஒரு என்ட்ரி வந்துடும். இப்போ பாத்தீங்கன்னா இது எப்படி இந்த ஃபாஸ்ட் ட்ராக் இருக்கு இல்லையா, நீங்க வந்து வாகனத்துல போறீங்க, நீங்க முந்தி வந்து காசு எல்லாம் கட்டுவீங்க. இப்போ அப்படி இல்லை, ஏற்கனவே கட்டி வச்சிருப்பீங்க. அந்த ஃபாஸ்ட் ட்ராக் என்ன பண்ணும், அந்த சிப் என்ன பண்ணும், அப்படி இது பண்ணும்போது கிராஸ் பண்ணும்போது என்ன பண்ணும், காசு எடுத்துடும். அது போன்ற ஒரு டிஜிட்டல் மயமான இதெல்லாம் முடியுமா சொன்னா வெரி சிம்பிள். சென்னையில எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லா ஸ்கூல்ஸ்லயும் இருக்கு. டீச்சர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவோம், கை வச்சு உள்ள போவாங்க பாத்தீங்களா, அதே மாதிரி தான். அதே மாதிரி இப்போ என்ன பண்ணுவீங்க, கையை வைக்க வேண்டாம், கிராஸ் பண்ணும்போதே என்ன பண்ணுவோம், டிடெக்ட் ஆயிரும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா உங்களுடைய ஆயர் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து காசு கட்டல, பாக்கிதாரா இருக்காரு அப்படின்னு சொல்லி உங்க ஓட்டு எடுக்க முடியாது. அது போல பாத்தீங்கன்னா நீங்க ஆலயத்துக்கு வரல அப்படின்னு சொல்ல முடியாது. குறைந்தபட்சம் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய ஆலயத்துக்கு வர வேண்டும். நீங்க உள்ள வரும்போது என்ன பண்ணணும், எத்தனை நற்கருணை எடுத்திருக்கீங்கன்னு எல்லாமே தெரிஞ்சிடும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் நீங்க என்ன பண்ணணும், நம்முடைய ஆலயத்துக்கு வர வேண்டும். நீங்க உலகத்துல எங்க இருந்தாலும் பாத்தீங்கன்னா பைபிள்ல கூட ஒரு வார்த்தை இருக்கு, அனைவரும் குடிமதிப்பு எழுதும்படிக்கு அவர்களுடைய சொந்த ஊருக்கு போனாங்கன்னு சொல்லி. சோ நீங்க நம்ம ஊருக்கு வரும்பொழுது என்ன பண்ணுவீங்களா, நீங்க உங்க ஊர்லயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு முகாம் அமைக்கப்படும். நமது திருமண்டலத்தின் சார்பாக அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, உங்களுடைய புகைப்படத்தை எடுத்து ஒவ்வொரு வருஷமும் என்ன பண்ணுவாங்க, அதை செய்வாங்க. ஏன்னா புதிய வாக்காளர்கள் வந்துட்டே இருப்பாங்க. ஸோ அதனால என்ன பண்ணுவாங்க, அதை வந்து பார்த்தீங்கன்னா புத்தாக்கம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். உங்களுக்கு ஓட்டுரிமை இல்லை என்ற எந்த நிலையும் எந்த காலத்திலும் வராது. இப்போ பாத்தீங்கன்னா முதல்ல என்ன பண்ணணும், ஒரு டிஎஸ் எலெக்ஷனுக்கு அப்புறம் ட்ரிபுனல், என்னது இது, அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 1% கூட கிடையாது. அதுக்காக நீங்க 600 ரூபாய் கட்டினாதான் ஓட்டுங்கிறது கிடையாது. நீங்க எத்தனையோ ஆயிரக்கணக்கில் கட்டுவீங்க, அதெல்லாம் என்ன பண்ணும், அங்கீகரிக்கப்படும். அதனால வந்து ஓட்டுக்கு பணம் என்பது முற்றிலுமாக தவிர்க்கப்படும். மிக மிக முக்கியமானது ஒன்று. இது இருந்தாலே போதும், நிச்சயமாக ஆயர்கள் அரசியலுக்குள் வர வேண்டிய தேவை ஏற்படாது. அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஒரு அசௌகரியமும் ஏற்படாது. ஸோ இதை வந்து கண்டிப்பாக என்ன பண்ணும், திருமண்டல் மீட்பு செய்யும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமைகளில் லே செயலர் பேராயர் தலைமையில் திருமண்டல அலுவலகத்தில் திருமண்டல மக்கள் குறைதீர் கூட்டம் நடைபெற்று திருமண்டல மக்களின் பிரச்சனைகள் தீர்க்கப்படும். எப்படி வந்து அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு வாரம் திங்கட்கிழமையில வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் தலைமையில பாத்தீங்கன்னா ஒரு கூட்டம் நடக்குது. அதுல பாத்தீங்கன்னா வருவாய்த்துறை அதிகாரிகள் வருவாங்க, அது போல தாசில்தார் வருவாங்க, விவோஸ் வருவாங்க, கல்வித்துறை அதிகாரிகள்லாம் வருவாங்க. அவங்க எல்லாம் உட்காந்து என்ன பண்ணுவாங்க, பெட்டிஷன் கொடுத்தா என்ன பண்ணுவாங்க, கூட்டு விசாரிச்சிருவாங்க. அது போல பாத்தீங்கன்னா நமக்கு வந்து சனிக்கிழமைங்கிறது லீவா இருக்கும். ஸோ அந்த நாள்ல என்ன பண்ணுவாங்க, நமது திருமண்டல அலுவலகத்துல பேராயர் உட்கார்ந்துருப்பாங்க, லே செயலர் உட்கார்ந்துருப்பாங்க, கவுன்சில் சேர்மன்ஸ் உட்கார்ந்துருப்பாங்க, அது போல சம்பந்தப்பட்ட அனைத்து அதிகாரிகளும் உட்கார்ந்துருப்பாங்க. எல்லா சேகரங்களையும் நீங்க வந்து நீங்க பெட்டிஷன் கொடுத்த உடனே என்ன பண்ணுவாங்க, அது வந்து பேசி என்ன பண்ணுவாங்க, முடிச்சிருவாங்க. ஸோ அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மனக்கவலையும் இல்லை, நம்ம பேராயரை சந்திக்கலையே அப்படிங்கிற கஷ்டம் வராது, உங்களுக்கு லே செயலரை சந்திக்கலன்னு கஷ்டம் வராது. ரொம்ப சிஸ்டமேட்டிக்கா நடக்கும். அதுபோல ஒவ்வொரு மாதமும் லே செயலர் தலைமையிலான நிர்வாக குழுவினர் அனைத்து சேகரங்களுக்கும் ஆலயங்களுக்கும் சென்று ஆய்வு செய்து திருச்சபைகள் முன்னேறுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ள.
அதாவது இப்போ
வந்து நீங்க வந்து பாத்தீங்க, இப்ப என்ன பண்ணுவாங்க, அவங்க வருவாங்க உங்க சேகரத்துக்கு வந்து அங்க நில பிரச்சனைகள் இருக்கு, பிரச்சனை இருக்கா, உங்களுக்குள்ள பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு என்ன பண்ணுவாங்க, ஆராய்ச்சி செய்து லே செயலர் இதுக்கு தான் வருவாங்க.
மாசமும் காம்பவுண்ட் சுவர் பிரச்சனை.
நீங்க வரும்போது என்ன பண்ண வேண்டாம், நீங்க அவங்களுக்கு சால்வா போடுறது, கொட்டு போடுறது எதுவும் தேவையில்லை, வெடி போடுறது எதுவுமே தேவையில்லை. அவங்க பாட்டுக்கு வருவாங்க, வந்து என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனைகள்னு கேட்பாங்க. அழகா என்ன பண்ணணும், செட்டில் பண்ணிடுவோம். Very simple. அங்க வந்து நீங்க அவங்களுக்கு கரிசோறு போட வேண்டாம், இங்க என்ன பண்ண வேண்டாம், அவங்களுக்கு காணிக்கை எதுவுமே கொடுக்க வேண்டாம். அவங்க என்ன பண்ணுவாங்க, திருமண்டலத்தின் சார்பாக அவங்களுக்கு என்ன அலோன்ஸ் என்ன பண்ணுவாங்க, வந்து அழகா பண்ணிட்டு போவாங்க. எவ்வளவு கேட்கறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா? அடுத்து பாருங்க, பேராயர் தலைமையிலான ஆன்மீக வழிகாட்டு குழு ஒன்று அமைக்கப்பட்டு அனைத்து ஆலயங்களிலும் ஆன்மீக முன்னேற்ற பாதையில் கொண்டு சென்று புதிய ஆத்துமாக்கள் சபையில் சேர்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். இது வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்றேன் இல்லையா, ஆயர்களுக்கு வந்து அரசியல் கிடையாது, அங்க ஆன்மீக பணி. இப்ப பேராயர் ஒரு நல்ல பேராயர் நமக்கு கிடைப்பாங்க. நீங்க கண்டிப்பா நீங்க நம்புங்க. நம்ம வந்து இந்த சால்வை போடுறவங்களுக்கு ஒரு அணியின் சார்பாக இருக்கவங்களுக்கு கண்டிப்பா என்ன பண்ண போறது இல்லை, நம்ம வந்து பேராயர் பதவி கொடுக்கறது இல்லை. அக்கார்டிங் டு the seniority, அவங்க சீனியாரிட்டியா இருக்கணும், அவங்க மேல எந்த கரைப்படாம இருக்கணும், எந்த அரசியல் அழுத்தங்களுக்கும் உட்படாத ஒரு பேராயர் நம்ம தேர்வு செய்து அவர்கள் தலைமையிலான ஒரு குழு சேர்ந்து ஒவ்வொரு ஆலயங்களுக்கும் சென்று அவங்களுடைய அந்த ஆயர்களை உற்சாகப்படுத்தி புதிய ஆத்மாக்கள் என்ன பண்ணணும். நமக்குள்ள சண்டை இல்லைனாலே புதிய ஆத்மாக்கள் வந்துருவாங்க. இந்த அரசியல்னாலதான் நம்ம இவ்வளவு கேடு கெட்டு கிடக்கும். மற்றபடி சிஎஸ்ஐ வந்து பாத்தீங்கன்னா எல்லா மக்களும் வந்து என்ன பண்றாங்க, அசனத்தை சாப்பிடுறாங்க. ஏன் வசனம் கேட்க வர மாட்டேன்றாங்க, ஏன் ஆலயத்துல வர மாட்டேன்றாங்க, நமக்குள்ள அடிப்படை இருக்குங்க. அதை நீங்க களையிறதுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல பேராயர் நமக்கு கிடைச்சா போதும். அந்த பேராயர் நமக்கு கிடைப்பாங்க. அவங்க தலைமையிலான இந்த அணியினர் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு ஆன்மீகத்துல மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நீங்கள் நமது திருமண்டல மீட்பு இயக்கத்தின் வேட்பாளர்களுக்கு வாக்கு செலுத்தினா கண்டிப்பா கிடைக்கும். தயவுசெய்து மறந்துடாதீங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ஆசிரியர் பணி, அலுவலக பணி, கல்லூரி பணி என அனைத்திற்கும் முறையான சீனியாரிட்டி தயார் செய்யப்பட்டு அனைத்து மக்களும் பார்க்கும் வண்ணமாக ஒவ்வொரு வருடமும் திருமண்டல வெப்சைட் மற்றும் வலைதளங்கள்ல வாட்ஸ்அப்லேயே போட்டுருவாங்க. யார் யார் சீனியாரிட்டி இருக்கா, சயின்ஸ்ல யார் இருக்கா, மேத்ஸ்ல யார் இருக்கா, கெமிஸ்ட்ரியில யார் இருக்கா, பிசிக்கல் எஜுகேஷன் யார் இருக்கா, எல்லாத்தையும் போட்டுருவோம். ஈவன் வந்து பாத்தீங்கன்னா எங்கெங்க வேகன்சி வரப்போகுதுங்கிறதையும் போட்டுருவோம் நாங்க. இவங்க வந்து ரிட்டையர்ட் ஆக போறாங்க, அப்ப என்ன பண்ணுவோம், அடுத்தவங்க ரெடி ஆயிருவாங்க. அது பாத்தீங்கன்னா NTS, நான் டீச்சிங் ஸ்டாஃப். இப்போ வந்து பாத்தீங்கன்னா கம்பேஷன் என்ன பண்றாங்க, இவங்களுக்கு யாரு கை கால் அமைக்க விடுறாங்களோ, யாருக்கு என்ன கார் முன்னால விடுறாங்களோ, அவங்க தான் போடுறாங்க அப்படிலாம் கிடையாது. அதுக்கும் ஒரு சீனியாரிட்டி மெயின்டைன் பண்ணுவோம். ஒருவேளை வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இயற்கைக்கு மாறான மரணங்கள் வந்து ஏதாவது ஊழியர்களுக்கு வந்துச்சுன்னா என்ன பண்ணலாம், கருணை அடிப்படையில் அவங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ இதெல்லாம் ரொம்ப சிஸ்டமேட்டிக்கா இருக்கும். அது மாதிரி காலேஜும் அப்படிதான். காலேஜ் அப்பாயின்மெண்ட்ல தான் காசு பாக்குறாங்க. வெளி மாநிலத்தை சேர்ந்தவர்கள் வேலையை போட்டு வச்சிருக்காங்க. ஒரு நாளும் நடக்காது. நம்ம வந்துட்டோம்னா அதுலயும் ஒரு சீனியாரிட்டி மெயின்டைன் பண்ணுவோம். நீட்டா நீட்டா என்ன பண்ணுவோம், நம்ம அவங்களுக்கு வந்து ஸ்லெட்டு நெட்டு பாஸ் பண்ணவங்களுக்கு ப்ராப்பரா ஒரு பைசா தேவையில்லைங்க. இது நமது முன்னோர்கள் நமது மிஷினரிகள் உருவாக்கிய இந்த கல்லூரிகள்ல நீங்க தாங்க, நீங்க தான் எஜமான். நீங்க வந்து ஸ்டேட் செக்ரட்டரி எல்லாம் பெரிய ஆள் கிடையாது, பேராயெல்லாம் பெரிய ஆள் கிடையாது. நம்ம உருவாக்கின கல்லூரிகளே நம்ம பிள்ளைங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுத்து என்ன பண்ணுவோம், போடுவோம். ஸோ அதை வந்து என்ன பண்ணுவோம், எல்லாரும் பார்த்துக்கலாம். உலகத்துல எல்லாரும் எங்க இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஸோ அதனால முறை தவறி ஒரு அப்பாயின்மெண்ட் கூட நம்ம போட முடியாது. அடுத்து பார்த்தீங்கன்னா திருமண்டல பள்ளிகளில் மேலாளராக முன்னாள் தலைமை ஆசிரியர் ஒருவர் நியமிக்கப்பட்டு, ஏன்னா அவருக்கு தான் தெரியும், ஒரு ஹெட்மாஸ்டர் தான் தெரியும். ஸோ அதனால முந்தைய அப்படிதான் இருந்துச்சு. இப்ப இவங்க வந்து அதை மாத்திட்டாங்க. அவருக்கு உறுதுணையாக 6 கவுன்சில்களிலும் பொறுப்பு முன்னாள் தலைமை ஆசிரியர்கள். 6 கவுன்சில் இருக்கு. ஒரு மேனேஜரால் எல்லா இடத்தையுமே பார்க்க முடியாது. அப்ப 6 கவுன்சிலுக்கும் 6 ஹெட் மாஸ்டர்ஸ். அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த மேனேஜர் இருக்கார் இல்லையா, இவருக்கு என்ன பண்ணுவாங்க, தகவல் கொடுப்பாங்க. டெவலப்மெண்ட்டுக்கு என்ன பண்ணுவாங்க, ஈஸியா இருக்கும். அவங்க யாருக்கு ஹெல்ப்பா இருப்பாங்கன்னா அங்க இருக்கிற கரஸ்பாண்டன்ஸ். கரஸ்பாண்டன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா படிச்சிருக்கணும் அப்படிலாம் கிடையாதுங்க, எல்லாரும் இருக்கலாம். ஆனா பண்பானவர்களாக, அங்க இருக்கின்ற தலைமை ஆசிரியர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவர்களாக, அப்படி ஒரு தாளாளர்கள் வேணும். இப்போ என்ன பண்ணுவோம், கண்டிப்பா என்ன பண்ணுவோம், ஒரு ஸ்கூல்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவோம், ஒரு ஆனுவல் டே நடத்தணும். அது போல பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் டே நடத்தணும். அது போல பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் நடத்தணும். இது நடத்துறதே இல்லைங்க. நடத்தினா தான் தெரியும் உங்க பிள்ளை எப்படி இருக்கான்னு சொல்லி சொன்னாதான் தெரியும். ஸோ அப்படி வந்து ஒரு ஆலோசனை கொடுக்கறதுக்காக முன்னாள் தலைமை ஆசிரியர்கள் 6 இதுக்கு என்ன பண்ணுவாங்க, போடுவாங்க. போட்டு என்ன பண்ணுவாங்க, தனியார் ஆங்கில பள்ளிகளுக்கு இணையாக பள்ளிகளின் தரம் மேம்படுத்தப்பட்டு பள்ளிகள் மாணவர் சேர்க்கை உள்பட அனைத்து வகையிலும் முன்னேற்றம் காண வழிவகை செய்யப்படும். நான் சொல்றாங்க, சேலஞ்ச் பண்ணி சொல்றேங்க, 3 வருஷத்துல நீங்க கொடுத்து பாருங்க கையில, நம்ம ஸ்கூல்ஸ்ல அட்மிஷனுக்காக ஒவ்வொரு பேரண்ட்ஸும் தாளாளர் வீட்டு முன்னால தவம் கிடப்பாங்க. அப்படி ஒரு நிலவை வரணும்னா நீங்க கொடுத்து பாருங்க. வெரி சிம்பிளுங்க. அரசியல் நமக்குள்ள போயிட்டுனாலே, டீச்சர்ஸ் வந்து நிம்மதியா சந்தோஷமா ஒர்க் பண்ணாலே, தாளாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா தனக்கு கொடுக்கப்பட்ட பதவி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொறுப்புன்னு நினைச்சாலே போதுங்க, அருமையா நடக்குங்க. நீங்க யோசிங்க, அப்புறம் நீங்க தான் பண்ணணும். அதுக்கு என்ன, ஆசிரியர்களுக்கு என்ன தனி நல வாரியம் அமைக்கப்பட்டு அவர்களின் குறைகள் அனைத்தும் தீர்க்கப்பட்டு நிம்மதியுடன் மகிழ்ச்சியுடன் ஆசிரியர் பணி செய்ய உறுதி செய்யப்படும். இப்போ பாத்தீங்கன்னா இம்ப்ராப்பர் டிரான்ஸ்ஃபர் போட்டுறாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா சம்பளம் வர்றதுக்கு 3 மாசம் 4 மாசம் ஆயிடுது. அது போல பாத்தீங்கன்னா பெரிய லாங் லாங்கா போட்டுறாங்க. ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒருவேளை ஹெட் மாஸ்டர் என்ன பண்ண மாட்டாங்க, சம்டைம்ஸ் என்ன பண்ண மாட்டாங்க, சில டீச்சர்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க, அவங்கள என்ன பண்ணுவாங்க, பழி வாங்குவாங்க. ஸோ இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் அப்போ அவங்களுக்கு யார்கிட்ட போய் சொல்லுவாங்க, அங்க இருக்கிற கரஸ்பாண்டன்ட் சொல்ல பயப்படுவாங்க. அப்போ என்ன பண்ணுவோம், இதுக்குன்னு ஒரு தனி வாரியமே போட்டு போறாங்க. டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு இருக்குல்லையா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தனி வாரியம் இருக்கும். அதுல வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு ஆள் இருப்பாங்க. நீங்க என்ன பண்ணலாம், அவங்க பெட்டிஷனாவே கொடுத்து எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொல்லி, ஸோ என்ன பண்ணுவோம், அவங்களுக்கு கூட ஒரு கவுன்சிலிங் கொடுப்போம். ஒரு டீச்சருக்கும் இல்லாட்டா அந்த தலைமை ஆசிரியர் வரைக்கும் என்ன பண்ணுவோம், உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்க ரெண்டு ரெண்டு மூணு ஒரு ஹெட் மாஸ்டர் ஒரு டீச்சர், உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னு சொல்லி ஒரு கவுன்சிலிங் கொடுத்து கண்டிப்பா செட்டில் பண்றோம். ஸ்கூல் சூப்பரா இருக்குங்க. அப்புறம் பாருங்க, எந்த சிபாரிசும் பணமும் ஒளிவு மறைவுமின்றி வெளிப்படைத்தன்மையான ஆசிரியர் பணி நியமனம், அப்பாயின்மெண்ட், பதவி உயர்வு, ப்ரமோஷன், பணி மாறுதல், டிரான்ஸ்பர் போன்ற முறையில் நடைபெறும். ரொம்ப டிரான்ஸ்பர்லாம் நீங்க கேட்கவே வேண்டாங்க. எங்க வேணும் இப்போ கொடுக்காங்க பாருங்க கள்ளதான், ஐயோ அவங்க பண்ற அந்த டிரான்ஸ்பர் ஆர்டர்லாம் போடுவாங்களே, கொடுமை அப்படி இருக்கும். ஸோ அது மாதிரி எதுவுமே இருக்காது. நீங்க விரும்பின இடத்துல வேலை செய்யலாம், ஆனால் நல்லா வேலை செய்யணும். அது மட்டும் கண்டிப்பா நாங்கள் கேட்போம். அதே போல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் செப்டம்பர் 5ஆம் தேதி ஆசிரியர் தினத்தன்று ஆசிரியர்களுக்கு என விழா நடத்தி திருமண அளவிலான சிறந்த தாளாளர், பெஸ்ட் கரஸ்பாண்டன்ட், சிறந்த தலைமை ஆசிரியர், best head master, best teacher, சிறந்த ஆசிரியருக்கான பரிசு வழங்கி என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஒரு பெரிய ப்ரோக்ராம். அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் 5ஆம் தேதி எல்லா ஸ்கூலும் லீவுங்க, லீவு. உங்களுக்கு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஸ்டேஜ் எடுத்து உங்களுக்கு வந்து டான்ஸ் காம்படிஷன், சிங்கிங் காம்படிஷன், அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் காம்படிஷன்லாம் வச்சு நல்லா ஒரு சாப்பாடு. வருஷம் ஃபுல்லா நம்ம ஸ்கூலுக்கு நீங்க உழைக்கிறீங்க, எவ்வளவு ஆயிரக்கணக்கில் அள்ளி கொடுக்குறீங்க, இவங்கெல்லாம் கண்டுக்கவே மாட்டேன்றாங்க. நல்ல கறி சாப்பாடு, காலையில டிஃபன், மத்தியானம் சாப்பாடு, சாயங்காலம் நல்ல டீ ஸ்நாக்ஸ் கொடுத்து போகும்போது நம்ம பிஷப்பு, நம்ம வெள்ளை செயலர் எல்லாரும் வந்து உங்களை ஹானர் பண்ணி அப்படி எல்லாருக்கும் ஷீல்டு. ஒவ்வொரு நம்ம ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுக்க, அதாவது நம்ம ஸ்கூல்ல இருந்து ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுக்குங்க பிள்ளைங்க. ஒவ்வொரு வருஷமும் மெடிக்கல் கொண்டு போகணும், நம்ம இன்ஜினியரிங் கொண்டு போகணும். ஸோ அதுக்கு உங்களை அந்த ஒரு வருஷம் உங்களுக்கு ஒரு புத்தாக்க ஒரு நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு என்ன பண்ணுவோம், டீச்சர்ஸ் அப்ரிஷியேட் பண்ணி நம்ம ஸ்கூல்ல என்ன பண்ணுவோம், டெவலப் பண்ணுவோம். அது முடியும், நம்மளால முடியும், அது பெரிய மேட்டரே கிடையாது. சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா பேராயர், கவுன்சில் சேர்மன், பாஸ்டேட் சேர்மன் உட்பட அனைத்து பதவிகளும் அரசியல் விருப்பு வெறுப்பின்றி முறையான சீனியாரிட்டி பின்பற்றி வழங்கப்படும். இந்த பிஷப்புக்கு வந்து கையை பிடிக்கிறது, காலை பிடிக்கிறது, இங்க வந்து சால்வை போடுறது அதெல்லாம் கிடையாது. சீனியாரிட்டி ப்ராப்பர் என்ன பண்ணும், அவர் என்ன பண்ண இருக்கணும். அது போல பிஷப் வந்து நம்ம அனௌன்ஸ் பண்றதுதான், யாரு டாப்பஸ்ட் ஓட்டுறோ அவரு தான் பிஷப்பு. இதுல வந்து என்ன பண்ண முடியாது, சினாடு என்ட்ரே ஆக முடியாது. அவன் சைன் போடணும், அவ்வளவுதான். ஏதாவது டிமாண்ட் பண்ணாங்கன்னா நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, தனி திருமண்டலமாக அறிவிப்பதற்கு கூட நாங்க 1% கூட தயங்க மாட்டோம், அதெல்லாம் யோசிக்கவே மாட்டோம். நீ வேணா டிஸ்மிஸ் கூட பண்ணிக்க, ஆனா எந்த காரணத்தை கொண்டும் சினாடு காலில் விழவே மாட்டோம். ஸோ அதனால நிச்சயமாக பேராயர் பதவி என்பது ஒரு பொறுப்பான ஒரு ஆயர் தான் அந்த இடத்துக்கு வருவாங்க. அது போல கவுன்சில் சேர்மன், அங்கேயும் பார்ஷியாலிட்டி கிடையாது. யார் வந்து கரெக்டா சீனியர் இருக்காங்களோ அவங்களுக்கு தான். அது போல பாஸ்டேட் சேர்மன்ஸ் அவங்களும் என்ன பண்ணணும், ப்ராப்பரா தான் இருக்கும். அது மாதிரி ஆயர்கள் எந்த இடத்துல அது பாருங்க, 5 வருடம் எந்த நிர்பந்தம் இல்லாம அப்புறம் ஆயர்கள் அரசியல் அழுத்தமே இருக்காது. 5 வருடம் மகிழ்ச்சியோடு, குடும்பத்தோடு மகிழ்ச்சியோடு பணியாற்ற பணி பாதுகாப்பு வழங்கப்படும். மாதம் தோறும் புதிய ஆத்துமாக்களை சபையில் சேர்க்கும் ஆயர்கள் திருமண்டல அளவில் கௌரவிக்கப்படுவார்கள். சரியா? அதனால நீங்க அதெல்லாம் நல்ல நீங்க உங்களுக்கு தெரியும், ஆயர்கள் நம்ம ஆயர்கள் ரொம்ப சிறந்தவர்கள். அதே போல ஆயர்களுக்கும் சபை மக்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டால் உடனே உடனே, லேட்லாம் கிடையாது. நீ அவனை போய் பாரு, நீ இவனை போய் பாரு, நீ லே செக்ரட்டரி போ, நீ அண்ணனை போய் பாரு, இந்த நொண்ணனை பாரு, இதெல்லாம் கிடையாதுங்க. உடனே என்ன பண்ணுவோம், ஒரு கமிட்டி போடுவோம், ஆல்ரெடி இருக்கும். இரு தரப்பினரையும் அழைத்து சமரசம் கண்டு திருச்சபை வளர உறுதியளிக்கப்படும். போதுமாங்க. இதுக்கு மேல என்னங்க வேணும் உங்களுக்கு? ஒவ்வொரு மாதமும் ஏற்கனவே நடைமுறையில் இருந்து தற்போது நிறுத்தப்பட்டுள்ள முழு இரவு உபவாச சபம் ஒவ்வொரு மாசமும் சேகர அலுவலகம் நடத்தப்படும். அதுபோல வருடத்திற்கு ஒரு முறை திருமண்டல அளவிலான முழு இரவு உபவாச சபம். பாருங்க எப்படி இருக்கும் பாருங்க, ஆன்மீக அருமையா இருக்குங்க. நான் சொல்லிட்டேன், அவ்வளவுதான் உங்களுக்கு. அப்புறம் திருமண்டல அலுவலகத்துல 24 மணி நேரமும் தொடர்ந்து ஜெபம், ஆராதனை, விண்ணப்பங்களை ஏறெடுக்க தனித்துறை ஒரு அதுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட். ஏன்னா ஜெபம் இல்லைங்க, எதுவுமே இல்லைங்க. மோகன் சின்ன அண்ணன் எல்லாம் இன்னைக்கு இவ்வளவு வளர்ந்துருக்காங்கன்னா, அவங்க ஊழியம் பெருகுனா அங்க பாத்தீங்கன்னா 24 மணி நேரம் அண்ணனுடைய சுகத்துக்காக, பலத்துக்காக, அவருடைய பிரயாணங்களுக்காக, அவருடைய ஊழியங்களுக்காக ஒரு டீம் ஜெபம் பண்ணிட்டே இருக்காங்க. அது போல நம்ம திருமண்டலங்க பறந்து விரிந்த திருமண்டலம் 550 சபைகள் இங்க இருக்குது. கிட்டத்தட்ட 135 30க்கு மேல சேகரங்கள் இருக்குது, ஏராளமான ஆயர்கள், கல்வி நிலையங்கள், அது போல சொத்துக்கள், காணிக்கைகள், அது போல கோர்ட்டு கேசுன்னு போறாங்க. ஸோ அது எல்லாம் பிசாச எதிர்த்து நிற்கிறதுக்கு சர்வாதயத்தை என்ன பண்ண தரிக்கணுமா தரிக்கிறவனமா பாத்தீங்கன்னா ஒரு தனியா ஒரு திருமண்டலத்துக்கு ஜெபத்துக்குனே ஒரு துறை. அவங்க பாத்தீங்கன்னா தனி அறைகள் அமைக்கப்பட்டு 24 மணி நேரம் ஜெபங்க, ஒரு பரலோகம் மாதிரி அந்த இடம் இருக்கும். ஜெபம், ஆராதனைகள், விண்ணப்பங்கள் ஏறெடுப்ப கொண்டே இருக்கும். எப்படி இருக்கும் பாருங்க, யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் நம்ம திருமண்டலத்துல வரப்போகுது. நீங்க என்ன பண்ணணும், ஓட்டு போடணும், அது பாத்துடுங்க. அதுபோல பெதஸ்தா ஜெபமலை தரிசன பூமி போன்று தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கென தனியாக பிரம்மாண்டமான வகையில் கால்டுவெல் கனவு பூமி, அங்க வந்து என்னது தரிசன பூமி, இங்க கால்டுவெல் கனவு பூமி என்னும் திட்டம் சீரிய முறையில் நிறைவேற்றப்பட்டு திறப்பு விழா காணப்படும். அவ்வளவு அழகா இருக்கும். நீங்க வந்து என்ன பண்ணுவாங்க பாருங்க, 1000 ஆண்கள் கூடுறதுக்கு பார்த்தீங்கன்னா அவமானம். திருநெல்வேலி திருமண்டலத்தில் இருக்கு, அங்க தாண்டி என்ன பண்றாங்க, ஜெபமலைக்கு போறாங்க. ஒரு தனியார் மோகன் சிலாஸ், அது வந்து தப்புன்னு சொல்ல. ஆனா நமக்கு என்னங்க குறை, காணிக்கை இல்லையா, நமக்கு இட நிலங்கள் இல்லையா, ஏராளமான இடங்கள் இருக்குங்க. நமக்கு மனசு இல்லைங்க. அரசியல்ங்கிற ஒரு சாக்கடைகளை நம்ம என்ன பண்ணணும், அமிழ்ந்து கிடைக்கிறோம். அதுல இருந்து வெளியே வந்து அருமையா செய்யலாம். கால்டுவெல் கனவு பூமி திட்டம் மறந்துடாதீங்க. அடுத்தது, திருமண்டல நிர்வாகத்துக்கு எதிராக தொடுக்கப்படும் வழக்குகளுக்கு சபை மக்களின் தியாகமான காணிக்கை ஒரு ரூபாய் கூட செலவு, ஒரு ரூபாய் கூட என்ன பண்ணணும், நம்ம கண்டிப்பா கொடுக்க மாட்டோம். அப்ப என்ன செய்யலாம், அது எப்படி முடியும்? ஒண்ணும் இல்லை, நமக்குள் உள்ள பிரச்சனைகளுக்காக நீதிமன்றங்களுக்கு செல்வது முற்றிலுமாக நிறுத்தப்பட்டு வழக்கு தொடுக்காங்கல்ல, அவர்களை அழைத்து அவர்கள் பேசி சமாதானமாக தீர்ப்போம். நம்ம பிள்ளைங்க தான் போடணும், நம்மளுக்கு தான் போட போறாங்க. அதனால என்ன பண்ணுவோம், கண்டிப்பா கூட்டு பேசி வேணாங்க, நமக்குள்ள என்ன பிரச்சனை, ஓகே உங்களுக்கு இது வருமா, ரைட், முடிஞ்சு போச்சு. அது போல ஒவ்வொரு மாதமும் திருமண்டல வரவு செலவு கணக்குகள் தணிக்கை செய்யப்பட்டு திருச்சபை மக்கள் அனைவரும் பார்க்கும் வண்ணமாக வலைதளங்களில் வெளிப்படும். நீ எல்லா வாட்ஸ்அப்லயும் போட்டுருவோம். பிஷப்புக்கு இவ்வளவுதான், லே செக்ரட்டரிக்கு இவ்வளவுதான், ஐயர்வாளுக்கு இவ்வளவுதான். இதை மீறி போனாங்கன்னா நீங்களே என்ன பண்ணலாம், தெரிஞ்சுக்கலாம். உங்க ஐயர்வாள் எவ்வளவு செலவு பண்ணிருக்காங்க, இங்க இருந்து நம்ம டிரான்ஸ்போர்டேஷன் எவ்வளவு வாங்குறாங்க, மெடிக்கல் லோன்ஸ் எல்லாம் வாங்குறாங்க, எல்லாம். அதாவது ஒரு பைசா கூட காணிக்கை காசு வீணா போகாது, எல்லாம் ஓப்பனா இருக்கும். அது போல திருமண்டல லே செயலர், பேராயர் உட்பட அனைவருக்கும் சால்வைகள் வழங்குவது, கட் அவுட் வைப்பது, ஆள் உயர மாலை வழங்குவது போன்ற காரியங்கள் முற்றிலும் நிறுத்தப்படுறோம். அந்த சமாச்சாரமே கிடையாது. சால்வைகள் எல்லாம் போடக்கூடாதுங்க, எதுக்கு போடுறீங்க? அது போல ஆண்டவரின் நாமம் மாத்திரம் திருமண்டலம் எங்கும் உயர வழிவகை செய்யப்படும். சரியாங்க? அதான் அவ்வளவுதான், சாதாரண மனிதர்கள் தான் அவர்களும். அது போல பாருங்க, ஆலயத்துக்குள் ஆண்டவரின் நாமம் மாத்திரம் மட்டுமே மகிமைப்படும், அங்க வேற யாருக்கும் மகிமை கிடையாது. ஆசீர்வாத தட்டு, சால்வை போன்றவைகள் நிறுத்தப்பட்டு வழக்கத்தில் உள்ள இன்னும் இது முக்கியமானது, நல்லா கவனிங்க. நம்ம ஆயர்கள் யாரும் இப்போ வந்து கர்த்தர்னு கூட சொல்ல மாட்டேன்றாங்க. ரொம்ப சிம்பிளா கடவுள். ஏங்க கடவுளுங்கிறது பொது பேருங்க, கர்த்தருங்கிறது அவருடைய நாமம். என்னுடைய நாமத்தை வேறொருக்கும் கொடைன்னு சொல்றாரு, கர்த்தர்னு சொல்லணும். அடுத்தது என்ன சொல்லணும், இன்னும் அழுத்தமா இயேசு, இந்த அதாவது ஆண்டவர் கடவுள்லாம் தூக்கிடணும். இயேசு கர்த்தர் என்னும் பெயர்கள் ஆலயம் எங்கும் முழங்கணும். முழங்குறதுக்கு என்ன பண்ணணும்? இதெல்லாம் வந்து கண்டிப்பாக செய்யணும். இந்த சும்மா அந்த ஆகாயத்துல சலம் பிடிக்கிறதெல்லாம் ஆயர்கள் செய்யக்கூடாது. வைராக்கியமா எழும்பி என்ன பண்ணணும்? எங்கள் கர்த்தர் நல்லவர், எங்கள் கர்த்தர் உண்மையில் என் இயேசு நல்லவர் என்ன பண்ணணும் சொல்லணுங்க. சொல்ல செய்வாங்க. அதெல்லாம் ஒன்றும் பெரிய மேட்டர் கிடையாது. நம்ம இருந்தா சந்தோஷமா இருந்தா செய்வாங்க. அடுத்தது, முன்னாள் நிர்வாகத்தினர் செய்த திருமண்டல அலுவலக கட்டிடம் மற்றும் நல்ல விஷயங்கள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்படும். நான் சொன்னேன் இல்லையா, திருமண்டல அலுவலகம் கட்டியிருக்காங்க, நல்லா தான் கட்டியிருக்காங்க. சில குறைகள் இருக்குது. அது என்ன பண்ணும், அதுக்காக என்ன பண்ணும், அது காணிக்கைங்க, அது நம்ம கொடுத்த காணிக்கை. ஒவ்வொரு ரூபாயும் இருக்கு. அதுல வந்து தவறுகள் நடந்திருக்கலாம், அதை விசாரணை பண்ணுமே தவிர அப்படி மூடி போட்டு போகணும்னு அவசியம் கிடையாது. நிச்சயமா அந்த திருமண்டல அலுவலகத்தை நாங்க கட்டுவோங்க, நிச்சயமா கட்டுவோம். அதுல தவறுகள் நடந்திருந்தா நான் விசாரணை கமிஷன் போட்டு தவறு செய்தவன் தான் அதுல இருந்து தண்டனைக்கு எந்த தப்புக்கு விடவே மாட்டோம். கண்டிப்பா என்ன பண்ணுவோம், அதுக்காக அதை மூடி போட மாட்டோம். அது போல பாருங்க, ஒரு அணியின் ஆதரவாளர்களாக இருந்தார்கள் என்பதற்காக பழி வாங்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படாது. சரிங்களா? அவர் போய் சால்வை போட்டாரு, அங்க டிஎஸ்எம் சால்வை போட்டாரு, அதனால எஸ்டிகே எஸ்டிகே இதெல்லாம் அப்படிலாம் கிடையாதுங்க. ரெண்டு அணி இருக்கீங்க, நிர்வாகத்தில் இருக்கவங்களுக்கு என்ன பண்ணுவோம், ஒரு ஹெட் மாஸ்டர் போவாரு, அவங்க வரும்போது வணக்கம் போடதான் செய்வாரு. அதெல்லாம் தவிர்க்க முடியாது. அதெல்லாம் அந்த பழி வாங்குறதெல்லாம் நமக்கு வேண்டாம். நல்ல ஒரு ஹெட் மாஸ்டர் அவங்க ஒருத்தர் இருக்காரு, அவர்லாம் பாத்தீங்கன்னா என்ன பண்றாரு, வேற ஒரு அணி தான், அதுக்காக அவர் மாத்தணும் அவசியம் இல்லை. அதுல மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு. அதனால எந்த அணி இந்த அணியில அணிகளே இருக்காதுங்க. நம்ம வந்துட்டு அந்த அணிகளே இருக்காதுங்க. எல்லாரும் ஆண்டவரின் பிள்ளைகளாக இந்த திருமணத்துல என்ன பண்ண போறோம், ஊழியம் செய்ய போறோம். சரி சரியா? அதனால ஆனால் பண விஷயத்தில் தவறு செய்தவர்கள் எந்த தயவு தாட்சியமும் இன்றி தண்டிக்கப்பட்டு கடும் நடவடிக்கைகளுக்கு ஆளாக்கி அவர்களால் களவாடப்பட்ட திருமண்டல காணிக்கை பணம் கடும் சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு மீண்டும் கஜனாவில் சேர்க்கப்படும். இது வரைக்கும் இது நடந்திருக்கா சொல்லுங்க. ஓட்டை வெட்டிடுவாங்களாம். அதாவது பல கோடி களவாங்கிறவங்களுக்கு காணிக்கை செலுத்துறவங்களுக்கு ஓட்டை எடுத்துட்டா முடிஞ்சு போச்சா. என்னங்க இது? அப்பதான் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, பல கோடி அடிச்சுட்டு போய் ஓட்டை மட்டும் அடிச்சு முடிஞ்சுட்டு ஏதாவது தீவுல போய் செட்டில் ஆயிருவாங்க. எவ்வளவு இப்ப பாத்தீங்கன்னா கவர்மெண்ட்லயே ஒரு ரூல் இருக்கு, ஒரு பஸ்ஸோட கண்ணாடி அடிச்சு உடைச்சான்னா வீட்டுல உள்ள சொத்தை என்ன பண்ணும், பறிமுதல் செய்யறதுக்கு இருக்கு. அப்புறம் என்ன திருமண்டல சொத்து அவ்வளவு இதா இருக்கா? அப்படி தண்டனைன்னா அப்படிலாம் விட்டுற மாட்டோம், ஓட்டை எடுத்துட்டுலாம் விட மாட்டோம். ஒத்த ரூபா வரைக்கும் போற வரைக்கும் என்ன பண்ணுவோம் நாங்க, அதை சொல்லுவாங்கல்ல, வீட்டுல உள்ள எல்லாத்தையும் என்ன பண்ணுவோம், உறிஞ்சி எடுத்துருவோம். அந்த அளவுக்கு அவ்வளவு இதா இருக்கும் பாத்துருங்க. அடுத்தது முக்கியமானது பாருங்க, லே செயலர் மற்றும் திருமண்டல நிர்வாகம் என்பது பதவி அல்ல, கர்த்தரின் தூய்மையான ஊழிய பணி என்பதை அனைவரும் உணரச் செய்து 3 ஆண்டுகள் நிறைவு பெற்றதும் முறையான தேர்தல் நடத்தி எந்த விதமான பிரச்சனைகளும் இன்றி புதிய நிர்வாகம் திருமண்டலத்துக்கு ஆட்சிக்கு வழி வர வழிவகை செய்யும். அவ்வளவுதாங்க. 3 வருஷம் இருக்க போறாங்க. முடிந்த அளவுக்கு நான் சொன்ன மாதிரி இது ஒரு ஊழியம், கர்த்தருக்கு முன்பாக கர்த்தர் நம்மை கவனிக்கிறார் என்ற ஒரு உணர்வோடு ஒரு ஊழியமாக இவ்வளவு விஷயத்தை செய்ய போறோம். இன்னும் நிறைய விஷயம் இருக்கு, பேசிட்டே இருக்கலாம். இது வந்தாலே போதும். இந்த 20 பாயிண்ட் இருந்தாலே பாத்தீங்கன்னா ரத்தன சுருக்கமா சொல்லியிருக்கேன், அருமையா இருக்கும். 3 வருஷம் முடிஞ்ச உடனே தேர்தல் வச்சு யார் வந்து மக்களால் ஆதரவு பெறுகிறார்களோ அவர்கள் என்ன பண்ணும், நிர்வாகத்தை ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா சகோதரர்களாக என்ன பண்ணுவோம், கட்டி அணைத்து அவர்கள்ட்ட கையில கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. எங்களுக்கு எல்லாம் வந்து 30 வருஷம் நம்ம வந்து ஆயுள் காலம் உள்ளவர்கள்லாம் ஆசை கிடையாது. ஸோ 3 வருஷம் நமக்கு ஆண்டவர் அனுமதி கொடுத்து அதை செய்ய போறோம். எனவே திருமண்டல மீட்பு இயக்கத்தின் வேட்பாளர்களுக்கு கர்த்தரின் பெரிதான கிருபையினால் திருமண்டல பெருமன்ற உறுப்பினர்கள் வாக்களித்து வெற்றி பெற செய்தால், கர்த்தருக்கு சித்தமானால் மேற்கூறிய அனைத்து காரியங்களும் எவ்வித அரசியல் அழுத்தங்களுக்கும் உட்படாமல் யோசுவாவை போல திட மனதுடன் இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை முன்னேற்ற பாதையில் எடுத்து செல்வோம் என்று உறுதி கூறுகிறோம், உறுதி கூறுகிறோம். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமீன். எனவே திருமண்டல பெருமன்ற உறுப்பினர்களே, நீங்கள் தயவு செய்து யோசிங்க. இது எந்த கட்டாயத்தின் பேர்ல, கட்டாயமாகவும் விசனமாகவும் எல்லாம் இல்லை. நான் சொல்றேன், வாய்ப்பு கொடுத்தா நாங்க என்ன பண்ணுவோம், ஊழியமா செய்ய போறோம். இல்லைன்னா எங்க வேலையை நாங்க பார்க்க போறோம், அது ஒண்ணும் இல்லை. ஆனால் இந்த திருமண்டலத்தை காப்பதற்கு இதற்கு பிறகு ஆண்டவர் இங்க மனிதர்களை எழுப்புவார்களா என்பது சந்தேகமே. இப்பவும் நீங்க நினைக்கிறீங்க அண்ணனுக்கு போடு, ஆட்டுக்குட்டிக்கு போடு, ஏங்க ஒரு மாற்றமும் வராதுங்க. தயவு செய்து இன்னும் நீங்க வந்து என்ன பண்றீங்க, அறியாத பிள்ளைகளா இருக்கீங்க. அண்ணன் இந்த ஒரு பேர் இருந்துட்டோம், ஒரு மாற்றம் வராதுங்க. ஏமாற்றம் தான் உங்களுக்கு வரும். கண்டிப்பா நீங்க இடம் தான் வந்து போறீங்க. அண்ணன் அப்படி நினைச்சேன், இப்படி நினைச்சேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படையிலே அவர்கள் ஒரு ஊழியம் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ளவில்லை. தாங்கள் செய்கிறது என்று இன்னதென்று அறியாது இருக்கிறார்கள். எனவே தயவு செய்து நான் சொல்றேன், இந்த முறை நீங்க ஒரு பதவி போடலாம் போதும், லேஸ் செயலர் மட்டும் வந்தாலே போதும். நிச்சயமா என்ன பண்ணுவோம், கீழே இருக்கவங்க எல்லாரும் ஒத்துழைப்பாங்க, எல்லா சகோதரர்கள் தான். இங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த அணியில் இருந்தா கோஆபரேட் பண்ண மாட்டார் அப்படின்னு நம்ம நல்லதுதான் செய்ய போறோம். பாருங்க, இதுல ஏதாவது ஒரு கெடுதலுக்கான விஷயம் ஏதாவது இருக்கா? இவ்வளவு நாள் நான் குறை சொன்னேன் எல்லாத்தையும், இப்போ குறை சொல்றதுக்கு வரல. நாங்கள் நிறைவான பணிகளை செய்ய காத்திருக்கின்றோம். எனவே வருகின்ற 16ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற கடைசி கட்ட தேர்தலில் லே செயலர், பொருளாளர் மற்றும் அனைத்து பதவிகளுக்கும் திருமண்டல மீட்பு சார்பாக முடிந்தவர்களை நாங்கள் நிப்பாட்டுகிறோம். நீங்கள் தயவு செய்து ஆதரித்து, தயவு செய்துன்னு சொல்லக்கூடாது, இது நமது திருமண்டல உரிமையோடு கேட்கின்றோம். நீங்கள் எங்களுக்கு உத்தரவு கொடுத்தால் நாங்கள் கர்த்தரின் பணியை எந்த விதமான சமரசமும் இன்றி சந்தோஷமாக செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். முடிவு உங்கள் கையில். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அனைவருக்கும் நன்றி.
திருச்சபையே கிரியை செய்வாய், திவ்ய அன்பில் பெருகிடுவாய். தலைமுறையாய் தலைமுறையாய் தழைத்திட அருள் புரிவார். விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே. விசுவாசத்தால் நீதிமான் என்றும் என்றும் பிழைப்பான். விசுவாசத்தால் நீதிமான் என்றும் என்றும் பிழைப்பான்.